வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, சேமியாவை வச்சு ஒரு கொத்து தான் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது ஒன்று. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாயை வந்து அடுப்பில் வச்சு கடாயில் நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இஞ்சி பூண்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்குலாம் சேர்க்குறபடியாக முட்டையெல்லாம் சேர்க்குறபடியாக பேஸ்ட்டாக போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க. கூடவே கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா நம்ம பீன்ஸும் போடுறபடியாக கொஞ்சம் சின்னதாக போட்டுட்டா தெரியாது, பீன்ஸை நினச்சி சாப்பிட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் பெருசாக, பீன்ஸை விட கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுங்க. அடுத்தது வந்து நம்ம வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் பீன்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த சேமியா வந்து நான் ஆல்ரெடி செஞ்சு போட்டிருப்பேன், அந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் காய்கறிகள் நிறைய போட்டு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் இன்றைக்கு நம்மளுடைய டின்னர். சரி, அதை அப்படியே நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பீன்ஸு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பீன்ஸுக்கு அப்புறமா நான் உருளைக்கிழங்கு போட்டேன்னா எனக்கு அதுக்கு ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால் அதை எடுக்க முடியலை. இந்த மாதிரி உருளைக்கிழங்கும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அதை வந்து இந்த சேமியாவோட கூட செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் சேமியா வந்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு அந்த சுடு தண்ணியில் விட்டிங்கன்றாலே போதும், நல்லா உதிரி உதிரியாக சேமியா வெந்துடும். அதை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஹாட் வாட்டரை முதல்ல வடியுங்கோ, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கூல் வாட்டர் போட்டு நல்லா வடித்து அதை ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இந்த காய்கறி எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு ஒரு அரைப்பதம் வந்து வெந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம கேரட்டை வந்து போட்டுடலாம். இதில் தோசைக்கல்லை வந்து பொடி மாஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம அதுலேயே போட்டால் அது அந்த நமக்கு அந்த உதிரி உதிரியாக கரெக்டாக வராது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு போட்டு பாருங்கள், உண்மையாகவே முட்டையாக சூப்பராக இருக்கும். அதை நான் சேமியாவோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து முட்டை அடிச்சு ஊற்றி நான் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுட்டோம். இது பொடி உதிரியாக வந்ததுக்கப்புறமா பெப்பர் போட்டோம்னா பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். உண்மையாகவே பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இதில் நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக நீங்கள் தனி மிளகாத்தூள் இந்த தனி மிளகாத்தூள் போட்ட உடனே அந்த கலர் நல்லா கொடுக்கும். இதில் வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா தூளும் போட்டோம்னா நமக்கு ஒரு பிரியாணி டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன் அடுப்பு வந்து நல்லா ஸ்லோவிலே வச்சுடுங்க. அப்போ தான் மசாலா வந்து அடி பிடிக்காது. மசாலா அடி பிடிச்சா அதோட டேஸ்ட்டே நமக்கு மாறிடும். இப்போது இந்த மசாலா ஒரு 2 நிமிஷம் வேகட்டும் எண்ணெயிலேயே. மசாலா போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி பொடி மாஸ் பண்ணி வச்சுருக்கிற எக்கை வந்து போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம இதில் வந்து என்ன பெப்பரில் வந்து லாஸ்ட்டில் இறக்கும் போது போட்டுக்கலாம். இந்த மாதிரி முட்டையை வந்து ஈனி நீங்கள் இந்த மாதிரி உடச்சி விடுங்க. பெருசு பெருசாக வேண்டாம். முட்டையை இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஸ்பூன் வச்சுங்கனாலே இந்த மாதிரி ஆயிடும். ஓகே, இப்போது நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற சேமியா வந்து இதில் போட்டு கிளற வேண்டியதான். வீடியோ எடுத்து எடுத்து பண்ணுறபடியாக என்னால் ஒரு கையில் பண்ண முடியல. அதனால் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா இந்த சேமியா எல்லா இடமும் வர்ற மாதிரி பண்ணுங்க. ஃபோன் இப்போ கீழே விழுந்துருக்கு. இப்போது இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த மாதிரி எல்லா இடமும் சேமியா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு மறுபடி நம்ம கிளறி விடலாம். ஏன்னா நம்ம பெப்பர் வந்து இறக்கும் போது தான் போடணும், அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னாவே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு பெப்பரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கிளறிட்டு நீங்கள் சுட சுட சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி ஒரு பாதி எலும்பிச்சம்பழம் ஜூஸை வந்து இதில் புழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட்டு சும்மா அல்ட்ராவாக இருக்கும். உண்மையாகவே உறவுகளே, திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம நார்மலாக சேமியாவை தண்ணியில் போட்டு கிச்சடி பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க உறவுகளே. ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இதே போல் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துட்டு வாங்க.